வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிவப்பரிசி அவல் வச்சு காய்கறியெல்லாம் சேர்த்து உப்புமா தாங்க செய்ய போகிறோம். இது வந்து சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்துல இந்த உப்புமா செய்திடலாங்க. நம்ம சத்தான டிஃபன் செய்து சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும். இது காலை டிஃபனாகவும் மாலை டிஃபனாகவும் செய்து சாப்பிட்லாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கூட எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சத்தாகவும் நல்லா இருக்கும். உப்புமாக்கு விருப்பப்பட்ட எல்லா விதமான சட்னி, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறுமனா சாப்பிடவே நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு சிவப்பரிசி அவல் எடுத்துருக்குங்க. இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். லேஸ் அவல்னால அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதுங்க. கெட்டி அவல்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுக்கிட்டா உங்களுக்கு சரியாக இருக்குது. பத்து பன்னெண்டு நிமிஷம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சுங்க. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம் தண்ணியை. தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்து கூடுதலாக விருப்பப்பட்டு சேர்த்துக்குவாங்க. ஒரு சிலர் வந்து குறைவாக இருந்தால் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு. கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே சிறிதளவு முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சிறுதுண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு தக்காளி. இந்த தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு அவல் உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட பொடியாக நறுக்குன பீன்ஸ் கேரட்டை சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு மஞ்சள் பொடி சேர்க்காம தான் இந்த அவல் உப்புமா செய்கிறேங்க. மீடியம் ஃப்ளேமில் காய்கறியை ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விடுறதுலேயே நல்லா வெந்து வந்துருங்க. காய்கறி எல்லாமே நம்ம நல்லா பொடியாக நறுக்கியிருக்கோம். அதனால் உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும். வேகலைன்னா ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வதக்கி விடும்போதே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஊற வச்சு பிழிஞ்சு வச்சு எடுத்து வச்சுருக்கிற அவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த அவல் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் கொஞ்சம் துருவன தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குனா மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் சேர்த்துக்கலைங்க. இப்போ அவல் உப்புமா தயாராகிடுச்சு. இப்போ அருமையான சுவையில் சத்தான சிவப்பரிசி அவல் வச்சு காய்கறி சேர்த்து உப்புமா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.